திவ்யாத்ம வடிவங்களே, ஒரு பலூனை எடுத்து ஊதினால் அது பெரிதாகிக் கொண்டே வரும். காற்றை ஊத ஊத அது பெரிதாகிக் கொண்டே வந்து இறுதியில் வெடித்து விட்ட பிறகு அந்த பலூன் அதன் உருவத்தை இழந்து அதை சுற்றி இருக்கும் எல்லையற்ற காற்றோடு கலந்து விடுகிறது. அதைப்போல பலூனாகப்பட்ட நமது இதயத்திற்குள் விசுவாசம் என்னும் காற்றை அதிகரித்து கொண்டே வந்தால் அது பெரிதாகி எங்கும் வியாபித்திருக்கும் ஆத்மாவுடன் கலந்துவிடும். இதையே மோக்ஷம் அல்லது இறுதியாக சேருமிடத்தை அடைவது என கூறப்படுகிறது. பலூனாகப்பட்ட நமது இதயத்தில் நம்பிக்கை எனும் காற்று இல்லாவிடில் இதயம் பெரிதாக முடியாமல் தட்டையாக இருந்து இறைவனுடன் இணைய வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். ஆகவே தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு பிறகு புலனடக்கத்தை மேற்கொண்டால் நமது வாழ்க்கையை இறைவனின் அருகாமையில் கொண்டு சென்று இறுதியில் இறைவனுடன் கலந்துவிட முடியும்.